இதுதான் NaturalHistoryMuseum. நாங்கள் நிறைய வாட்டி வந்திருக்கோம் லண்டனுக்கு. பட் ஆனால் நாங்கள் இதுவரை எந்த மியூசியமையும் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணதே கிடையாது. அதனால் இந்த வாட்டி ட்ரிப்பில் கண்டிப்பாக ஒரு 2 மியூசியமாச்சும் பார்த்துக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் British museum, natural history museum 2 இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
ஆரம்பத்திலே டைனோசர் வச்சிருக்காங்க. இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கு. பெரிய தலைகள்லாம் உள்ளதா இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இங்க இருக்கிற எல்லா மியூசியமும் ஒரே மாதிரி தான் இருக்குது வெளிப்புறத்துல இருந்து பாக்குறதுக்கு. இந்த மியூசியத்தை 1881 அந்த டைம்ல தான் ஓபன் பண்ணிருக்காங்க.
ஃப்ரண்ட்ல ஏறின உடனே டைனோசர் தான்.
இங்க உள்ள வரும்போது டிக்கெட் செக் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். பட் ஆனா டிக்கெட் எதுவும் செக் பண்ணல. அப்படியே உள்ள வந்துட்டோம் நாங்க.
ஜுராசிக் பார்க் படத்துல வர மாதிரி இந்த ஒரு மியூசிக் வருமே, அதான் ஞாபகம் வருது. உங்களுக்கு வீடியோல எந்த அளவுக்கு அது தெரியுதுன்னு தெரியல, பிரம்மாண்டமா அது.
இந்த பக்கம் பாருங்க, ஒரு சின்ன டைனோசர் வச்சிருக்காங்க. போய் பார்ப்போம். என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னா, இது வந்து யூகேல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. 1914ஆம் வருஷம் அந்த டைம்ல தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் கூட ஃபர்ஸ்ட் இது பார்த்தப்ப டைனோசர்னு நினைச்சேன். பட் ஆனா இது ஒரு திமிங்கலம். இதுக்கு பேர் வந்து ஹோப் the blue whale அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. அதாவது அந்த காலத்துல இந்த உலகத்துல இருந்த லார்ஜஸ்ட் நோன் அனிமல் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க இந்த இடத்துல அதை பத்தி. இந்த சைடு வந்து பார்க்கும்போது இது இவ்வளோ பெருசா அப்படின்னு நமக்கு தெரியுது. எல்லாம் மேல கயிறு கட்டி தொங்க விட்டுருக்காங்க. இந்த பெரிய ஹால் பாக்குறீங்க பாருங்க, இங்கதான் எக்கச்சக்க ரத்தின கற்களை வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1,80,000க்கு மேற்பட்ட ரத்தின கற்களை இந்த இடத்துல வச்சிருக்காங்க அவங்க. இந்த கல் பாக்குறீங்க பாருங்க, இதுதான் சிலோன் சஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்ரீலங்கால இருந்து எடுத்துட்டு வந்தது. கிட்டத்தட்ட 500 கேரட் இருக்கு. எல்லாமே விலை மதிக்க முடியாத கற்கள். ரூபின், எமரால்டு, டோபாஸு, அக்வாமெரின் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸான கற்கள் தான் இந்த இடத்துல வச்சிருக்காங்க.
இந்த இடத்த தான் அந்த வால்ட் அப்படின்னு சொல்றாங்க. இங்க தான் எக்கச்சக்கமா இந்த விலை மதிப்புள்ள ரத்தினங்கள் அதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க இவங்க. போர்டில் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க, buried treasure, meteorites, nature's masterpieces, precious metals, இது எல்லாமே இங்க பார்க்கலாம் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. இந்த ப்ளூ கலர்ல ஒரு கல் இருக்கு பாருங்க, இதை தான் வந்து உலகத்திலே மிகப்பெரிய அன்கட் எமரால்டு அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. டெவான்ஷயர் எமரால்டுன்னு பேர் இதுக்கு. 1383 கேரட்ஸ். உங்க கோஹினூர்னு எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. நீங்க நினைக்கலாம் இதுதான் உண்மையான கோஹினூர் அப்படின்னு. பட் ஆனா இது டூப்ளிகேட்டு. உண்மையான கோஹினூர் வந்து பிரிட்டிஷ் கிரவுன் ஜுவல்ஸ்க்கு சொந்தமானது. அது வந்து டவர் ஆஃப் லண்டனுங்கிற இடத்துல வந்து ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்காங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு ஒவ்வொரு நாட்டுல இருந்து ஆட்டை போட்ட மாதிரி தான் தெரியுது. இதோட விலையெல்லாம் இப்ப பல கோடிகள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இவங்க கிட்ட இருந்து இதை அடிச்சு புடுங்கலாம் முடியாது இதுக்கு மேல. இந்த மியூசியத்துல ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்காங்க அதெல்லாம். இங்கேயும் பாருங்க பல விதமான கற்கள். கர்ஸ்ட் அமெத்திஸ்ட் அப்படின்னு ஒரு கல் இருக்கு, டெல்லியில இருந்து வந்திருக்குன்னு போட்டிருக்காங்க. இதுதான் உலகத்திலேயே மிகவும் பழமையான செக்குவா அப்படின்னு ஒரு மரத்தோட அடிப்பகுதி, அதாவது பேஸ். 1400 ஆண்டுகள் பழமையான மரம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதோட குரோத் ரிங்ஸை நம்மளால எண்ணி பார்க்க முடியும். அதாவது ஒவ்வொரு வட்டமும் ஒரு வருடத்தை குறிக்கும். ஒரு நேரடி டைம் மிஷின் மாதிரி பண்றாங்க இதை. இது சூப்பரா இருக்குதே. அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு பார்பரி லயனோட ஸ்கல் இது. நமக்கு வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணலாம் அதை. பாக்குறீங்க பாருங்க, இதை வந்து ஆஸ்திரேலியால இருந்து கண்டெடுக்கப்பட்டது. 30,000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு டைனாசர் இது. அடேங்கப்பா, எவ்வளோ பெருசா இருக்குதுப்பா. அதாவது இந்த ஹால்ல என்ன காட்டியிருக்காங்கன்னா, ஒரு நிஜ அளவிலான ப்ளூ வேல் வச்சிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டியிருக்காங்க. கூடவே அந்த வேலோட அந்த எலும்பு கூடு அதான் மேல வச்சிருக்காங்க அவங்க. திமிங்கலத்தோட மூளை எவ்வளவு பெருசுன்னு பாத்தீங்களா? லெஃப்ட்ல இருக்கிறது தான் திமிங்கலத்தோட பிரெயின், ரைட்ல இருக்கிறது நம்ம ஹியூமன் பிரெயின். அந்த காலத்துல வாழ்ந்த யானைகளோட தந்தங்கள் எவ்வளவு பெருசா இருக்குது பாத்தீங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல இதே மாதிரி யூகே பத்தி, லண்டன் பத்தி நல்ல கண்டென்ட்ஸ் கொண்டு வரேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் நோட்டிபிகேஷனை மறக்காம தட்டி விடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.